மதுரை ஆதீனத்தை கொல்வதற்கு முயற்சி நடந்ததாகவும் அதனை செய்தவர்கள் அவங்க தாடி வச்சிருந்தாங்க, அவங்க குல்லா போட்டிருந்தாங்க. ஆக இது என்னை கொல்வதற்காக நடந்த ஒரு முயற்சி, சதி. இந்த கருத்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவும் இல்லை, ஊடகங்களால் ஏற்றுக்கொள்ளப்படவும் இல்லை, ஏன் இந்து சமய அமைப்புகளாலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அந்த சம்பவம் நடந்த சில நிமிடங்களிலேயே நீங்கள் இது கொலை முயற்சி, அதுவும் முஸ்லிம்கள் செய்த முயற்சி என்று ஒரு பெரும் பழியை சுமத்துகிறீர்களே, இது நன்றாக இருக்கிறதா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது பகையும் வன்மையும் கொண்டிருப்பவர்கள் ஆன்மீக தலைவராக இருக்க முடியாது. ஆகவே மதுரை ஆதீனம் உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புக்குரிய நேயர்களே, இப்ப தமிழ்நாட்டுல ஒரு செய்தி பரபரப்பா ஓடிக்கிட்டே இருக்கு. அது என்ன செய்தி என்றால், மதுரை ஆதீனத்தை கொல்வதற்கு முயற்சி நடந்ததாகவும் அதனை செய்தவர்கள் முஸ்லிம்கள் என்றும் ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மதுரை ஆதீனம் என்ன சொல்றாரு, நான் காரில் போய்கொண்டிருந்தேன், அப்போது என்னுடைய காரில் இன்னொரு கார் ஒன்று வந்து மோதியது, மாருதி கார். ஆக ரெண்டு பேர் உட்கார்ந்து இருந்தாங்க, அவங்க தாடி வச்சிருந்தாங்க, அவங்க குல்லா போட்டிருந்தாங்க. ஆக இது என்னை கொல்வதற்காக நடந்த ஒரு முயற்சி, சதி என்று ஆதீனம் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். காவல்துறை இது பற்றி விசாரித்தது. விசாரித்த பிறகு சிசிடிவி எல்லாம் பார்த்துட்டு அவங்க ஒரு கருத்து சொன்னாங்க. ஆதீனத்தினுடைய கார் மிக வேகமாக வந்ததை, அதை ஓட்டியவர் மிக வேகமாக ஓட்டி வந்தார், அதன் காரணமாக அவர் இன்னொரு காரின் மீது மோதினார், அதனால் இரண்டு காருக்கும் சிறிய ஒரு உராய்ப்பு, சிறிய ஒரு சேதம் ஏற்பட்டது, நடந்தது அவ்வளவே என்றுதான் காவல்துறை சொல்லியிருக்கிறது. ஆக ஒரு சாதாரணமாக நடந்த ஒரு பொதுவாக தெருக்களில் நடக்கின்ற ஒரு விவகாரம் தான் இது. ஆகவே இந்த செய்தியை காவல்துறை கடுமையாக மறுத்து கொலைக்கான கொலை முயற்சிக்கான எந்த ஆதாரமும் இதில் இல்லை என்பதை திட்டவட்டமாக ஆதாரங்களோடு நிரூபித்திருக்கிறது. ஆகவே இந்த கருத்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவும் இல்லை, ஊடகங்களால் ஏற்றுக்கொள்ளப்படவும் இல்லை, ஏன் இந்து சமய அமைப்புகளாலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவர்களும் கூட இதை விமர்சிக்கிறார். ஆகவே ஆதீனம் அவர்களே, நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அப்படி ஒரு கொலை முயற்சிக்கான சந்தேகம் இருந்திருந்தால் காவல்துறையை அணுகி நீங்கள் முறையீடு செய்திருக்க வேண்டும். காவல்துறையுடைய விசாரணைக்காக கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். உங்களிடத்தில் இருக்கின்ற ஆதாரங்களை அவரிடத்திலே சமர்ப்பித்திருக்க வேண்டும். அவருடைய விசாரணை வந்த பிறகு அதன் பிறகு உங்கள் கருத்துக்களை நீங்கள் வெளியிட்டிருக்க வேண்டும். நீங்கள் அதனை விடுத்துவிட்டு அந்த சம்பவம் நடந்த சில நிமிடங்களிலேயே நீங்கள் இது கொலை முயற்சி, அதுவும் முஸ்லிம்கள் செய்த முயற்சி என்று ஒரு பெரும் பழியை சுமத்துகிறீர்களே, இது நன்றாக இருக்கிறதா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். உங்களை போன்ற ஆன்மீகவாதிகளிடத்திலே நாங்கள் இதை எதிர்பார்க்கவில்லை. உங்கள் வாயிலிருந்து இது போன்ற குற்றச்சாட்டுகளை எதிர்பார்க்கவில்லை. தவறு செய்தவர் யார், எப்படி நடந்தது என்பதற்கான விசாரணைக்கான முடிவுகள் வரும் முன்னரே இந்த சமுதாயத்தவர் தான் இதை செய்தார்கள் என்று சொல்லுகின்ற நிலையை எல்லாம் நாங்கள் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கவில்லை. ஆன்மீக தலைவர்கள் என்று சொன்னால் அவர்கள் எல்லோருக்கும் பொதுவானவர்கள்.
எந்த மதத்தை சார்ந்த ஆன்மீக தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லா மதத்தினருக்கும் பொது பொதுவானவர்கள். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள். அவர்கள்தான் ஆன்மீக தலைவர்களாக இருக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது பகையும் வன்மையும் கொண்டிருப்பவர்கள் ஆன்மீக தலைவராக இருக்க முடியாது. ஆகவே மதுரை ஆதீனம் மிக புகழ்பெற்ற ஒரு ஆதீனம். நீண்ட காலமாக சமய நல்லிணக்கத்திற்கு குரல் கொடுத்த ஒரு ஆதீனம். அந்த வகையிலே எங்களுக்கு அந்த ஆதீனத்தின் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் உண்டு. ஆகவே ஆதீனம் அவர்களே, உங்களிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் தொடர்ந்து இந்த ஆதீனம் நல்லிணக்கத்திற்காக குரல் கொடுக்கட்டும். நீங்களும் தமிழ்நாட்டில் நல்லிணக்கம் மலர்வதற்காக எல்லா முயற்சிகளையும் செய்யுங்கள். ஏற்கனவே இங்கே நிலவி வருகின்ற நல்லிணக்கம் நீடிப்பதற்கும் உங்கள் ஒத்துழைப்பையும் ஆதரவையும் தர வேண்டும் என்பதே உங்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.